மதுரையிலிருந்து செய்தியாளர் செல்வகுமார் இணைகிறார். செல்வகுமார், அங்க வந்து சூழல் எப்படி இருக்கு?
நாடே எதிர்பார்க்கக்கூடிய இந்த தேர்தல் இன்னும் அதனுடைய முடிவுகளுக்கு எண்ணிக்கை இன்னும் சற்று நேரத்தில் துவங்கி இருக்கிறது. இப்போது நாம் நிற்பது மதுரை மருத்துவக் கல்லூரி. மதுரையில் மொத்தம் 21 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். சிபிஎம் சார்பாக சு வெங்கடேசன் இரண்டாவது முறையாக இந்த முறை களத்தில் இறங்கி இருக்கிறார். அதிமுகவின் சார்பாக டாக்டர் சரவணனும், அதே போன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக டாக்டர் சீனிவாசனும், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சத்யாதேவியன் உள்ளிட்ட மொத்தம் 4 பேர் பிரதான வேட்பாளராக களத்தில் இருக்கிறார்கள். மொத்தம் 21 வேட்பாளர்கள். கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்ற இந்த வாக்குப்பதிவின் போது கிட்டத்தட்ட ஒரு 9,80,000 பேர் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்திருந்தார்கள். அதாவது 62% இந்த பதிவு ஆகிறது. இப்போது அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு இங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த முகவர்கள் உள்ளே அனுப்புகின்ற பணி துவங்கி இருக்கிறது. சரியாக 7 மணிக்கு அவர்கள் உள்ளே அனுப்பப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தொடர்ந்து அவர்கள் உள்ளே அனுப்பப்பட்டு வருகிறார்கள். உள்ளே செல்லக்கூடியவர்கள் தங்களுடைய செல்போன் உள்ளிட்ட பொருட்களை எடுத்து செல்லக்கூடாது என ஏற்கனவே கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான ஒரு சோதனை செய்த பின்புதான் அவர்கள் அந்த களத்தின் உள்ளேயே அனுப்பப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 1800க்கு மேற்பட்ட முகவர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். 640க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இந்த வாக்கு எண்ணிக்கை பணிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். வழக்கம்போல் ஏற்கனவே அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல், 8 மணிக்கு அந்த வாக்கு எண்ணிக்கை போஸ்டல் வாக்கு எண்ணிக்கை துவங்கிய பின்பு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் துவங்கி கிட்டத்தட்ட 11 மணிக்கு எழுந்து முடிவுகள் தெரிய ஆரம்பிக்கும், சரியான முடிவுகள் தெரிய இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த முறை கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு வாக்குகளுக்கு அதிகமாக சு வெங்கடேசன் ஜெயிச்சிருந்தார். இந்த முறையும் அதே போன்ற கூடுதலான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக அவருடைய கட்சியினர் தெரிவித்திருக்கிறார்கள். மிகுந்த ஆர்வத்துடன் மருத்துவக் கல்லூரியினுடைய வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு முகவர்கள் உள்ளே செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. உள்ளே சென்று அவர்கள் கிட்டத்தட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு 6 இடங்களில் இந்த வாக்கு எண்ணிக்கை மருத்துவக் கல்லூரி உள்ளேயே அந்த இடங்கள் இருக்கின்றன. எனவே இந்த எண்ணிக்கை துவங்கிய பின்பு விரைவாக வாக்கு எண்ணிக்கை முடிவுகளை தெரிவிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தற்பொழுது மதுரையினுடைய நாடாளுமன்ற அந்த தொகுதிக்கான அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு அந்த முகவர்கள் உள்ளே செல்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அதற்கான பணிகள் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.